நான் நம்பின எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், இப்பொழுது நான் என்னதான் செய்வேன் என்று மனப்புழுக்கத்தில் இருக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது ஏசாயா அறுபது பதினைந்து. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். நகோமி உணவிற்காக மோவாபிற்கு குடும்பத்தோடு வந்தாள். அவள் நம்பின குடும்பத்தில் எல்லாரும் மரித்து போனார்கள். மோவாபிய ஸ்திரீ ரூத் மட்டுமே மீதமிருந்தாள். இந்த சூழ்நிலையில் தன் ஊரிலே உணவு உண்டு என்று சொல்லி திரும்பவுமாய் வர திட்டமிட்டார். ஆனால் அங்கு போய் நான் என்ன செய்வது? எல்லாரும் என்னை நினைத்திருப்பார்களா? எங்கு தங்குவது என்று பல குழப்பம் அவளுக்கும் இருந்திருக்கலாம். என்னை மாறா என்று சொல்லுங்களேன் என்று சொல்லி கசப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அவள் தேவன் அவளை நினைந்தருளினார். நகோமி செய்த நல்ல விஷயம், திரும்பவுமாய் தேவனுடைய நகரத்திற்கு அவள் திரும்பினாள். தன் வெட்கத்தை நினைக்கவில்லை. தேவன் அவள் மருமகள் ரூத்தின் மூலமாக அவளை ஆசீர்வதித்தார். அப்பொழுது அயல் வீட்டார் நகோமிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்று சொன்னார்கள். ரூத்திற்கு பிறந்ததாக அவர்கள் சொல்லவில்லை. அவளை வாழ்த்தி ஓபேத் என்று பெயரிட்டார்கள். ஓபேத் என்றால் தேவனை துதி, துதி வர்ஷிப்பர் என்று அர்த்தமாம். அவள் புலம்பல், அவள் முறுமுறுப்பு எல்லாம் மாறி அந்த குழந்தையின் மூலமாக அது துதியாய் மாறிற்று. ஆம், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நித்திய நித்தியமாக மறுமை வரைக்கும் அவள் துதிக்கத்தக்கதாக பெருமைப்படத்தக்கதாக அந்த ஓபேத்தின் சந்ததியை தேவன் ஆசீர்வதித்தார். அந்த ஓபேத்தின் சந்ததியின் மூலமாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஆம், நித்திய நித்தியமாக தேவன் அவளை ஆசீர்வதித்தார். ஆமாங்க, தேவன் உங்கள் புலம்பலை மாற்றி நித்திய நித்தியமாய் ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஆனா நீங்க எந்த இடத்துல விழுந்தீங்க, எதை விட்டுட்டு வந்தீங்கன்றத தேவ சமூகத்திலிருந்து யோசித்து எல்லாவற்றையும் சரி செய்யுங்க. தேவனிடத்தில் திரும்புங்க. தேவன் உங்கள் புலம்பலை துதியாக மகிழ்ச்சியாக நித்திய நித்தியமாக ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஜெபிக்கலாமாங்க. தேவரே, நான் எதிலிருந்து உம்மை விட்டு பின் வாங்கினேன் என்று ஆராய்ந்து பார்த்து உம்மிடத்தில் திரும்ப தேவன் கிருபை செய்வீராக. என் துக்கத்தை சந்தோஷமாய் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியாய் மாற்றி என் சந்ததியையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.